நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்ப்போம். இரண்டு மாடுகளுமே தலையீத்து மாடுகளாக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகளாக இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. ஒரு செம்பூத்து காரி கலர் மாடு, நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. நாலு பல்லு என்ன சைஸுமோ அந்த சைஸ் இருக்குது. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். தலையீத்துல ஒரு டீசெண்டான கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. ஒரு தெளிவான மாடுங்க. பல் நாலு பல்லு, தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்தவரைக்கும் இந்த மாடு ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் க எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடில் பொறுத்தவரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இரு இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவரேஜாக கறக்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல ப்ரீடில் ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. சுத்த சவலையில் நெத்தி வெளியில் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் தலையீத்து மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் எலும்பு இடத்துல ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடுங்க. தலையீத்து நாலு பல், ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட இந்த மாடுமே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகுங்க. இப்போ தான் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது ஒரு இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு நல்ல அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரில் தாங்க இருக்குது. இப்போ வேணால் மடியை எல்லாம் வரலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் மடி வைக்கும்போது நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு விற்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு ஆள் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோட இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல மூலச்சனத்தில் நல்ல தலை செட்டில் வாயிலில் குறைஞ்ச ஒரு பத்து இன்ச்சு கறக்கிற மாதிரி தலையீத்தில் கேரண்டியாக ஒரு பத்து பதினோரு லிட்டர் கறவைத்திறன் இருக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை இங்கே தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான காண பண்ணுங்க, விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.